இன்றைக்கி தேய்பிறை பஞ்சமிங்க, வியாழக்கிழமை இருபத்தி ஒன்பதாம் தேதி.
कनकाङ्गदकेयूरकमनीयभुजान्विता रत्नग्रैवेयचिन्ताकलोलमुक्ताफलान्विता कामेश्वरप्रेमरत्नमणिप्रतिपणस्तनी नाभ्यालवाळरोमाली लताकलकुचद्वयी लक्ष्यरोमलताधारतासमुन्नेयमध्यमा स्तनभारगलं मध्यपट्टबन्धवलित्रया अरुणारुणकौसुम्भवस्त्रभास्वत्कटीतटी रत्नकिङ्किणिकारम्यरशनादामभूषिता कामेशज्ञातसौभाग्यमार्गवोरुद्वयान्विता माणिक्यमुकुटाकारजानुद्वयविराजिता इन्द्रगोपपरिक्षिप्तस्मरतूनाभजङ्गिका गूढगुल्फाकूर्मपृष्ठजयिष्णुप्रपदान्विता
எங்கள் வீட்டில் குட்டியாக ஒரு வாராகியம்மன் வாங்கி வச்சுருக்கேன். அவங்களுக்கு இன்றைக்கி எனக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி நான் வந்து இன்றைக்கி தேங்காய் தீபம் போடலான்னு சொல்லிட்டு வழக்கமாக பண்ணுவேன் எப்போவுமே. இந்த வாட்டி கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்க மாதிரி என் மனசுக்கு தோணுது. ஃபஸ்ட்டு விபூதி அபிஷேகம் பண்ணினேன், ரெண்டாவது சந்தன அபிஷேகம் பண்ணேங்க, மூணாவது குங்கும அபிஷேகம் பண்ணினேன், நாலாவது தயிரில் அபிஷேகம் பண்ணேன், அஞ்சாவது பாலில் அபிஷேகம் பண்ணேங்க. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து பன்னீரில் அபிஷேகம் பண்ணேன். என்னோடய அபிஷேகம் எனக்கு மனசுக்கு நிறைவாக இருந்தது. அபிஷேகம் முடிச்சுட்டு இந்த தண்ணியை யார் காலும் படாத அளவுக்கு செடியிலையோ தொட்டியில் நம்ம வீட்டில் பூ தொட்டி வச்சுருந்தோம்னா அதில் ஊற்றிருங்க, யார் காலும் படக்கூடாது இதில். அதுக்கப்புறம் அம்மனுக்கு வந்து ஒவ்வொரு வாட்டியும் வந்து நம்ம தூபாரணை காட்டணும். அதெல்லாம் காட்டி முடித்ததுக்கு அப்புறமா அம்மனை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு, மனை இருக்குது எங்கள் வீட்டில், எப்போவுமே நான் இதை யூஸ் பண்ணுவேன் சாமிக்காக.
नखदीधितिसञ्छन्ननमज्जन्नतमोगुणा पदद्वयप्रभाजालपराकृतसरोरुहा शिञ्जानमणिमञ्जीरमण्डितश्रीपदाम्बुजा मरालिमन्दगमना महालावण्यशेवधिः सर्वारुणानवद्याङ्गी सर्वाभरणभूषिता शिवकामेश्वराङ्कस्था शिवा स्वाधीनवल्लभा सुमेरुमध्यशृङ्गस्था श्रीमन्नगरनायिका चिन्तामणिगृहान्तस्था पञ्चब्रह्मासनस्थिता महापद्माटवी संस्था कदम्बवनवासिनी सुधासागरमध्यस्था कामाक्षी कामदायिनी देवर्षिगणसङ्घातस्तूयमानात्मवैभवा भण्डासुरवधोद्युक्तशक्तिसेना समन्विता सम्पत्करी समारूढसिन्धूरव्रजसेविता अश्वारूढाधिष्ठिताश्वकोटिकोटिभिरावृता चक्रराजरथारूढ सर्वायुधपरिष्कृता गेयचक्ररथारूढमन्त्रिणी परिसेविता किरिचक्ररथारूढदण्डनाथा पुरस्कृता ज्वालामालिनिकाक्षिप्तवहिन् प्राकारमध्यगा भण्डसै।
அந்த மனையில் ஒரு ரெடிமேட் கோலம் போட்டுட்டு நல்லா அழகாக ஒரு குங்கும மஞ்சள் வச்சாச்சு. அதுக்கப்புறம் அதுக்கும் மேலே ஒரு குட்டி மனை வச்சு கொஞ்சமாக பச்சரிசி போட்டு அம்மனை அதில் உட்கார வச்சுட்டு பூவெல்லாம் வச்சாச்சு. அம்மனுக்கு பொட்டு பூவு எல்லாம் வச்சுட்டு இந்த தட்டில் எனக்கு வாழை இலை கிடைக்கல. இந்த தட்டில் நல்லா பச்சரிசியை பரப்பிக்கிட்டு அதில் வந்து தேங்காய் தீபம் போடலான்னு சொல்லிட்டு, அம்மனுக்கு வந்து ரொம்ப சிகப்பு கலர் பிடிக்குமா, அதனால் வந்து வாராகி அம்மனுக்கு சிகப்பு கலர் பிடிக்குன்றதுனால நான் வந்து இன்றைக்கி சிகப்பு கலர் திரி போட்டிருக்கேன். மாதுளம்பழம் எனக்கு உரித்து வைக்க டைம் இல்லை, அதனால் நான் நெய்வேத்தியத்துக்கு அப்படியே வச்சுருக்கேன். கூடவே பால் காய்ச்சி வச்சுருக்கேங்க. என்னோடய வந்து தேய்பிறை பூஜை ரொம்ப நல்லா போச்சு. நீங்கள் யாரெல்லாம் பூஜை பண்ணீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.